பண்டைக்கால பாண்டிய நாட்டில் செல்வம் வளம் பாயும் ஒரு வணிகர் வாழ்ந்தார். அவ்வளவு செல்வம் இருந்தும் மனதில் ஓர் வெற்றிடம், ஒரு துயரம். அவருக்கும் அவரது மனைவிக்கும் பிள்ளைகள் இல்லை. பல கோவில்களுக்குச் சென்றார்கள், பல விரதங்களும் எடுத்தார்கள். ஆனால் மனம் நிறையவில்லை. ஒரு நாள் அருகில் உள்ள ஒரு மூதுரை சொன்னார். திருச்செந்தூரில் பக்தியோடு கந்த சஷ்டி விரதம் இருங்கள், murugan உங்களை திருப்திப்படுத்துவார் என்று கூறினார். அந்த வார்த்தைதான் அவர்களின் வாழ்க்கையை மாற்றியது. அவர்கள் இருவரும் பரவசமுடன் திருச்செந்தூர் murugan ஐ வணங்கச் செல்கிறார்கள். 6 நாட்கள் விரதம் மற்றும் பூஜை. ஆறாவது நாள் அவர்கள் கண்களில் நீர், உள்ளத்தில் நம்பிக்கை. அந்த இரவிலே வணிகருக்கு கனவில் murugan தன் ஆறுமுகம் கொண்ட ரூபத்தில் தோன்றுகிறார். உங்கள் பக்தியை நான் பார்த்தேன். உங்கள் வீட்டில் விரைவில் ஒரு சிறிய தீபம் பிறக்கும். அது என் அருளின் கனியே என்று கூறுகிறார். மறுநாள் திரும்பினர். சில மாதங்களில் அந்த அருள் துளி அவர்களுக்கு கிடைத்தது. ஒரு அழகான ஆண் குழந்தை. முகமுழுக்க தேவ ஒளி. அவர்கள் அவனுக்கு ஒரு பெயர் வைத்தனர், சுப்பிரமணியம். ஏனென்றால் அந்த பிள்ளை muruganஇன் அருள்தான். இன்றும் அந்த குடும்பம் தலைமுறை தலைமுறையாக கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். இது ஒரு சாதாரண விரதம் அல்ல, இது நம்பிக்கையின் வடிவம். muruganஐ முழு மனதோடு வேண்டினால் நிச்சயம் பல.